எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை விழிப்புணர்வுகளாக அடுத்த தலைமுறைக்கிட்ட விதைக்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஸ்பான்சர்ஷிப்பும் கண்டிப்பாக பயன்படும். அரசியல் வெங்காயம் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வன்னியர்னு சொல்லிக்கிட்டு தன்னுடைய ஈர வெங்காயங்களை உரிச்சுக்கிட்டு நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு நல்ல அரசியல் பாதையை உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தற்குறி பையன் தண்டபாணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு பாமகவையும் வன்னியர்களை சோக் பண்ணிக்கிட்டும் இவனுடைய மொத்த சோக்கம் யார் மேல இருக்கும் அப்படின்னா விடுதலை சிறுத்தைக்கு சோக் பண்ணுவான். திருமாவளவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னதமான தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் சிறந்த அரசியலை செய்யுது அப்படின்னு திமுகவுக்கு சோக் பண்ணுவான். இன்னொரு ஒரு படி மேல போய் சாதியை ஒழிக்க போறோம், சாதியை வந்து பார்த்தீங்கன்னா கடந்து நாமெல்லாம் வாழணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பெரியாரிசத்தை வந்து பார்த்தீங்கன்னா சோக் பண்ணுவான். இப்படி தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சோக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு வன்னியர் சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் சில விஷயங்களை நல்லது செய்யறான்ற பேர்ல இவன் அரசியல் வெங்காயன்னு ஒரு தற்கொலை சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நடத்திக்கிட்டு மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா பல காணொலிகள்ல பலவிதமான விமர்சனங்களை பண்ணிக்கிட்டு தெரிஞ்சான். இதை கேள்விப்பட்ட வேலூர் பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது வேலூர் குடியாத்தம் பகுதியில. இதை தெரிந்த வந்து பார்த்தீங்கன்னா பாமக சொந்தங்களும் வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பத்துக்கு போய் உங்க பையன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட தற்கொலை வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான், வன்னியர்னு சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட சொல்றான், வன்னியர்னு சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஓட்டு போட சொல்றான், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண வேண்டாம். குறிப்பாக மருத்துவர் ஐயா அவர்களையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் வன்னியர் சங்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கவே வேண்டாம், இவன் அவன் மாட்டுன்னு அவன் வேலையை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு 1.5 மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாமக சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுத்தாங்க. இந்த அழுத்தங்களை பெற்றுக்கொண்ட இந்த தண்டபாணி அப்படின்னு சொல்ற இந்த தற்குறி பையன் உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு ஐயோ வன்னியர்கள் இங்க என்னை வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுகிறார்கள், பாமக என்னை மிரட்டுகிறது, வன்னியர் சங்கம் என்னை மிரட்டுகிறது, கொலை மிரட்டு விடுக்கிறார்கள், எங்களுடைய குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்னிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவன் ஒரு நீலி கண்ணீரை வடிக்க போய் இந்த பெரியாரிசம் பேசிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல சேனல்கள் வந்து இங்க தெரிஞ்சுட்டு தெரியுது. அவனுங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு சோக் பண்ணுவானுங்க, விடுதலை சிறுத்தைக்கு சோக் பண்ணுவானுங்க, பெரியாரிசத்துக்கு சோக் பண்ணுவானுங்க. அதுல ஒரு சேனலா இருக்கிறவன் தான் யூடியூப் புரோட்டோஸ் மைனர். அந்த மைனரை பத்தி நம்ம பேச வேண்டியதில்லை. அதுவே ஒரு தற்குறி. அந்த தற்குறியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தற்குறியை கூப்பிட்டு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மாதங்களுக்கு முன்னாடி உங்களை ஏன் பாமக வந்து பார்த்தீங்கன்னா நெருக்குது, உங்களை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்குது, ஒரு வன்னியரா இருந்துகிட்டு நீங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய தெளிந்த அரசியல் நீரோடியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏன் சாதி ஒழிப்பு தேவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தற்குறித்தனமான கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த நாயை வந்து பார்த்தீங்கன்னா சோக் பண்ண வச்சிருப்பான். அவனும் இவனோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சோக் பண்ணியிருப்பான். என்னவோ வன்னியர் சமூகத்துக்கு இந்த ரெண்டு நாய்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்யற மாதிரி ஒரு காணொலியை பேசி வச்சிருப்பானுங்க. இந்த செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மாதங்களாவே நம் சொந்தங்கள் வந்து நமக்கு எடுத்து அனுப்பிட்டே இருந்தாங்க. அண்ணா இந்த நாயை பத்தி பேசுங்க, இந்த தற்கொலை பையன் இப்படியாப்பட்ட வேலையை போனா பார்த்துட்டு இருக்கிறான், நம்மளுக்கு அவ்வளவு கோவம் வருது, இந்த நாயால வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு என்ன வந்து நன்மை நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பூரா கேள்வியா கேட்கப்படும் பொழுதும் நாம வந்து பெருசா கண்டுக்கல. இது ஒரு தற்கூரி, இந்த தற்கூரியை நாம ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா பேசணும், இந்த தற்கூரிக்கு நாம ஏன் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுன்ற பேர்ல நாம கடந்துட்டோம். ஏன்னா வன்னியர் சமூகத்துடைய அரசியல் நிலவரமும் இந்த வன்னியர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுட்டு இருக்கிற துன்பமும் தெரிஞ்சிக்காம இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைக்கும் திமுகவுக்கும் பெரியாரிசத்துக்கும் சாதி ஒழிப்புக்கும் சோக் பண்றான் அப்படின்னா இவன் பிறப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு தான் நம்மளால உறுதியா சொல்ல முடியும். புரியுதுங்களா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாய் உட்காந்துக்கிட்டு இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோக் பண்ணிட்டு இருக்கிறான். அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல இந்த நாயை நம்ம மதிக்கலாமா அப்படின்ற ஒரு சூழல் வந்து எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணத்துல இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா இருந்தும் கூட தொடர்ச்சியாக 2 காணொலிகளுக்கு 3 காணொலிகளுக்கு மத்தியில இந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை பத்தியும் வன்னியர்களை பத்தியும் பேசுவான் போல இருக்குது. அதனாலேயே வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் நம் அவனுடைய காணொலியை தொடர்ச்சியா நமக்கு எடுத்து அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா அதை கடந்து போயிட்டே இருந்தோம். ஆனா இதுக்கு நாம ஒரு முற்றுப்புள்ளி வச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியில வந்திருக்கு. குறிப்பா இவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இவன் விடுதலை சிறுத்தையோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா பெரியாரிச சோக்கையோ திமுக சோக்கையோ ஏன் விட மாட்டேங்கிறான் அப்படின்னா இந்த நாயை 1.5 மாதங்களாக வந்து பாத்தீங்கன்னா அவன் பேக்கப் பண்ணியிருக்கான். அந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா இவனை பேக்கப் பண்ணிருக்கு. புரியுதா இல்லையா? இவனை குடியாத்தத்திலிருந்து வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ண வச்சு இவனுக்கு தனியா ஒரு ரூம் எடுத்து கொடுத்து நீ இங்க உட்காந்துக்கிட்டு வன்னியர் சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் தான் சரியான அரசியல் பாதையை உருவாக்கி கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா வன்னிய இளைஞர்களை திமுக பக்கமோ பெரியாரிசம் பக்கமோ விடுதலை சிறுத்தை பக்கமோ வந்து பாத்தீங்கன்னா நீ கொண்டுட்டு வா, உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோன்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாயை வந்து பாத்தீங்கன்னா பேக்கப் பண்ணிருக்கு பெரியாரிசம் மற்றும் விடுதலை சிறுத்தை மற்றும் வந்து பாத்தீங்கன்னா திமுக குரூப். இந்த வேலையை வன்னியர்கள் வன்னியர் சமூகத்தில் இருக்கிற யாருக்கு நாம பண்ணியிருக்கோம்?
யாருக்காவது இது வரைக்கும் பண்ணியிருக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். பண்ணியிருக்கலாம், இல்ல பண்ணாமலும் இருக்கலாம். பெரும்பான்மையாக இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஒரு வன்னியர்னு சொல்லிக்கிட்டு வன்னியர் சமூகத்துக்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுத்திருக்கிற ஒருத்தனை அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா பேக் டிராப்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் பண்ணும்போது இந்த வன்னியர் சமூகத்துக்கான அரசியலை பத்தி பேசுறவங்களோ, இந்த வன்னியர் சமூகத்துக்கான வரலாற்று விஷயங்களை பத்தி பேசுறவங்களையோ, இந்த வன்னியர் சமூகத்துக்கான அரசியல் விழிப்புணர்வை கொடுக்கிறவங்களையோ யூடியூப் சைடு இருக்கிற வன்னியர்களை எத்தனை வன்னியர்கள் மதிச்சு, எத்தனை வன்னியர்கள் நாம அவர்களுக்கு உறுதுணையாக பின்னாடி இருக்கணும், நாம அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையில பின்தங்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருந்தாங்க அப்படின்னா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் பண்ணணும் அப்படின்னு எத்தனை வன்னியர்களோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா கட்சி பிரமுகர்களோ நினைச்சிருக்கோம்? கிடையவே கிடையாது. நான் வெளிப்படையாக சொல்றேன். நான் இந்த சமூகத்துக்குள்ள எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்கள் ரன் ஆயிட்டு இருக்கு. அவர்களை பூரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கப் பண்ணியிருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஆனா இந்த அரசியல் வெங்காயன்ற தண்டபாணி போன்ற தற்கூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை பற்றியோ, வன்னியர் சங்கத்தை பற்றியோ, வன்னியர் சமூகத்தை பற்றியோ, மருத்துவர் ஐயா அவர்களை பற்றியோ, இல்ல மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றியோ, இந்த சமூகத்துக்குள்ள இடஒதுக்கீடு பற்றியோ இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தின் மத்தியில சித்தரிக்கும் போது மட்டும் இந்த நபர்களை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து அண்ணா இதை பேசுறாங்க, இதுக்கு நீங்க பதிலடி போடுங்க, அண்ணா இதை பேசுறாங்க, இவர்களுக்கு நீங்க பதில் கொடுங்க அப்படின்னு இந்த சமூகத்தில் இருக்கிற பலர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க தெரிஞ்ச நமக்கு அவர்களுடைய பொருளாதார சூழலை என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்திருக்குமா? இவர்களுடைய நிலையை வந்து நினைச்சு பார்க்கிறோமா? இவர்களுக்கு அந்த சூழல் இருக்கா? சூழல்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் இந்த காணொலிகளை பதிவு பண்றாங்களே, அவர்களுடைய வேலைகள் என்ன, அந்த வேலைகளை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் செய்யறாங்களே அப்படின்னு நாம ஏதாவது ஒரு இடத்துல அவர்களை பேக்டிராப்ல உறுதுணையா இருந்து இந்த சமூகத்து மத்தியில அவர்களை மிகப்பெரியதாக உருவாக்கணும் அப்படின்ற எண்ணம் இந்த சமூகத்துக்குள்ள இருந்துட்டு இருக்கு. ஆனா பண்ணிருக்குமா அப்படின்ற கேள்வி நாம் இந்த காணொலியில பேசணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன். புரியுதுங்களா? ஏன் இதை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் பண்றது இல்ல? ஒண்ணுமே கிடையாது. பாமக வந்து பார்த்தீங்கன்னா பேக் டிராப்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் கொடுக்குதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் திமுக சார்ந்தவர்களும் பெரியாரிய கொள்கையுடைய வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்களும் இந்த தண்டபாணி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த ஈர வெங்காயத்தை பேக்டிராப் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கான். பண்ணியிருக்கானா இல்லையா? உண்மையா இல்லையா? இதை ஏன் நாம பண்றதே கிடையாது? பண்ணாம இந்த சமூகத்துக்கான நல்லது மட்டும் நடக்கணும் அப்படின்னா எப்படி நடக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி நடக்கும்? நடக்காதே. இதை வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும். சரி, இந்த தண்டபாணி சில காணொலிகளை நான் பார்த்தேன். வன்னியரோட இடஒதுக்கீடு இன்னைக்கு இல்லாம போனதுக்கு அன்புமணி அவர்களும் வன்னியர் சங்கமும் மருத்துவர் ஐயா அவர்களும் பாமகவும் தான் மிக முக்கிய காரணம். நான் ஆரம்ப காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து பாமகவுக்கு தான் ஓட்டு போட்டிருந்தேன். அவர்களுடைய கூட்டணி தர்மங்களை வந்து பார்த்தீங்கன்னா நாம புரிஞ்சுக்கிட்டு நாம இன்னைக்கு விடுதலை சிறுத்தையை நோக்கி போயிட்டு இருக்கோம், நாம இன்னைக்கு திமுகவை நோக்கி போயிட்டு இருக்கோம், நாம இன்னைக்கு சாதி ஒழிப்பை நோக்கி போயிட்டு இருக்கோம், நாம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு பெரியாரிசத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த தற்கொலை பையன் பேசுறான் அப்படின்னா, டே தண்டபாணி, உண்மையாவே உனக்கு அரசியல் விழிப்புணர்வு இருக்கா? இந்த சமூகத்துடைய சூழல் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஏதாவது புரியுமா? திமுக வன்னியர்களுக்கு என்ன கிழிச்சு கொடுத்திருக்கு? பெரியார் என்ன வன்னியர் சமூகத்துக்கு கிழிச்சு கொடுத்திருக்கிறார்? சமூக நீதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு விஷயத்தை தாண்டி பெரியாரிய கொள்கையில என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீ கண்டுட்ட. நான் கேட்கிறேன், பெரியாரை பத்தி நீ வந்து பார்த்தீங்கன்னா மூச்சுக்கு 300 தடவை வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய காணொலியில பேசுறல்ல, அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் இருந்தா தெரியுமா? அவரை பத்தி நீ வந்து பார்த்தீங்கன்னா சோக் பண்ணிட்டு இருக்கிற பெரியாரே வந்து பார்த்தீங்கன்னா 1927ல அவருடைய பத்திரிகையில குறிப்பிட்டிருக்கிறார். என்னுடைய சித்தாந்த தலைவராக அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கருடைய அந்த பகுத்தறிவு கொள்கையில் தான் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெரியாரே வந்து பார்த்தீங்கன்னா சோக் பண்ணிருக்கிற இந்த சமூகத்தை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் யாரு அப்படின்னா அத்திப்பாக்க வெங்கடாசல நாயக்கர். அதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமாடா தற்குறிப்பையா? உனக்கு தெரியுமா? பெரியார பேசிட்டு இருக்கிற அந்த தற்குறிகளுக்கு தெரியுமா? இல்ல திமுகவை சோக் பண்ணிட்டு இருக்கிற அவனுங்களுக்கு தெரியுமா? விடுதலை சிறுத்தையை வந்து பார்த்தீங்கன்னா சோக் பண்ணிட்டு இருக்கிற உன்னை போட்டு இருக்கிற தற்குறிகளுக்கு தான் தெரியுமா? தெரியாது இல்ல. நீ என்னடா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரிசத்தை அறிமுகப்படுத்துறது, பெரியாருக்கே பகுத்தறிவு கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தினது ஒரு வன்னியரா? ஒரு வன்னியரா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கெல்லாம் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கோம். சரி, விடுதலை சிறுத்தை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு என்ன கிழிச்சிருக்கு? என்ன வந்து பார்த்தீங்கன்னா நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சிருக்கு? வன்னியர்களை மரவெட்டி சாதின்னு சொல்லியிருக்கு, வன்னிய இளைஞர்களை அக்னி சட்டிகள்னு சொல்லியிருக்கு. வன்னியர் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று ரீதியாக அவனுடைய பெருமையை பேசினா அவனை போற ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு வந்து பார்த்தீங்கன்னா திட்டி தீர்த்திருக்கு. இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற அரசியல்வாதிகளை உன்னை போல இருக்கிற தற்குறிகளை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக சித்தரித்து பேசிட்டு தெரியுது. இவனுங்களால இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நன்மை அடைஞ்சிரும்? இந்த நாய்களால வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நன்மையை வந்து பார்த்தீங்கன்னா அடைஞ்சிருக்கு? திமுக 1.5 ஆண்டு காலமாக வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்க போறோம் கொடுக்க போறோம் கொடுக்க போறோம்னு ஏமாத்திட்டு தெரியுது. அவனுக்கெல்லாம் நீ சோக் பண்ணிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு திரியிறே அப்படின்னா, நீ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்னு சொல்லிக்கிட்டு இது போன்ற ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு பண்ணிட்டு இருக்கிறனா உன் பிறப்புல சந்தேகப்படுறதுல நியாயமா இல்லையா? நான் நாயனை வந்து பார்த்தீங்கன்னா பாக்குறேன்.
நாமெல்லாம் இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பேசினா கூட இந்த சமூகத்துக்குள்ள புரிதல் கிடையாது. இந்த நாய் போய் உட்காந்துட்டு விடுதலை சிறுத்தைக்கு சோக் பண்ணிட்டு இருக்கிறான். விடுதலை சிறுத்தைக்கு மட்டும் கிடையாதுங்க, திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு உருவிட்டு இருக்கிறான். பெரியாரிசம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு என்ன கிழித்தது? திமுக என்ன வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கிழிச்சிருக்கு? விடுதலை சிறுத்தைகள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கிழிச்சிருக்கு? நான் கேட்கறேன், நான் நேரடியாவே கேட்கறேன். அப்படி கிழிக்காத வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்களுக்கு எல்லாம் அந்த கொள்கைகளுக்கெல்லாம் வன்னியர்கள் என்னடா செவி சாய்க்கணும் சொல்லு பார்க்கலாம். இந்த சமூகத்தின் மேல உனக்கு அக்கறை கிடையாது, இந்த சமூகத்துடைய அடுத்த தலைமுறை மேல உனக்கு அக்கறை கிடையாது. இங்க சாதி ஒழிப்பை பேசிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய வயித்தை வளர்க்கணும் அப்படின்னா நீ எவனுக்கு வேணாலும் கூட்டி கொடுத்து எந்த பொழப்பு வேணாலும் பண்ணிட்டு இரு. வன்னியர் சமூகத்தையோ வன்னியர்களுடைய அரசியல் விஷயத்தையோ நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வா எடுத்துட்டு போறேன்ற பேர்ல பேசிட்டு இருக்காது. நேரடியாகவே நான் சொல்லிக்கிறேன். நான் புரியுதா இல்லையா? உன்னை பத்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு முதல்ல வந்து அறிவே கிடையாது. உனக்கு அறிவுன்ற விஷயம் படிப்பறிவும் உனக்கு கிடையாதுன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல உனக்கு எந்த புரிதலும் சமூகத்தை பத்தி கிடையாது. இந்த சமூகத்துடைய வரலாற்று புரிதலும் கிடையாது. இந்த சமூகம் கடந்து வந்த அரசியல் புரிதலும் கிடையாது. இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்துட்டு இருக்கிற அவர்களுடைய வாழ்வியலும் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு எல்லாம் புரியாது. புரியுதா இல்லையா? சாதி ஒழிப்பை பேசிட்டா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வாழ்ந்துடுவானா? சாதி ஒழிப்பை வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு திரிஞ்சுட்டா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கோடகோபுரத்துக்கு போயிருவானா? உன்னை போல வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரிய கொள்கையில வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் மூழ்கிட்டான் அப்படின்னா வன்னியர் பூரா வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துருவானா? ஏன்டா தற்கொலை பையா? நான் கேட்கறேன், நான் தண்டபாணி டே தற்கொலை பையில நீ சொல்ற கொள்கைகளை பூரா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் பேசிட்டான் அப்படின்னா வன்னியருடைய வாழ்வாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துருமா? வன்னியருடைய வாழ்வியல் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துருமா? வன்னியருடைய கல்வி வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருமா? இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பிள்ளைகளுடைய கல்விகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்துருமா? இந்த சமூகத்துல வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கிற அந்த டிஎன்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு இருக்க, சிவிலுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற அவனுடைய வாழ்வாதாரம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டராவோ நீதிபதியாவோ வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுவான். சொல்றா டே தற்கொலை பையில சொல்றா, மாறுமாடா? இல்ல இது வரைக்கும் மாறி இருக்கணும்ல, மாறலையா? பேசணும் அப்படின்னா நம்ம எவ்வளவு பேசிடுவோம், அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தங்கள் நமக்கு எல்லாம் இருக்கு. வன்னியர்களே புரிந்து கொள்ளுங்கள், நம்ம யாரை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாத்து பேக்டிராப் பண்ணணும் அப்படின்ற சூழலே வன்னியர்களுக்கு கிடையாது. இங்க யூடியூப்ல வன்னியர்கள் பலர் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. அவன் போறான் பேசுறவன் போறான், பொருளாதாரத்துல தண்ணீர் பெற்று பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு தனக்கு வேலை இல்லாம உட்கார்ந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா சமூக சேவை பண்ணிட்டு இருக்கான்ற மனநிலை தான் இந்த சமூகம் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னா நம்மளை விட வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்வாதிகள் யாருமே கிடையாது. நம்மளை விட முட்டாள்வாதிகள் யாருமே கிடையாது, கண்டிப்பா கிடையாது. இங்க எவனும் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்தில் தண்ணீரை பெற்று இந்த சமூகத்துக்கான விழிப்புணர்வு செய்யறதுக்கு வரல, கிடையாது. புரியுதா இல்லையா? கோடி கோடியா வச்சிருக்கிற வன்னியர்களுக்கு அந்த சிந்தனையும் கிடையாது.
புரியுதா? எவனும் வந்து பாத்தீங்கன்னா இங்க பேக் டிராப்ல இருந்து அவர்களை பாதுகாத்து இந்த சமூகத்துக்குள்ள பல விழிப்புணர்வுகளை உருவாக்கணும், அவங்களுடைய பொருளாதாரத்தை வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து பாத்தீங்கன்னா செக்யூர் பண்ணணும் அப்படின்ற எந்த சூழலும் கிடையாது. ஆனா இந்த சமூகத்துக்குள்ள தப்பு நடந்துட்டா மட்டும் இவங்க பேசணும் அப்படின்ற எண்ணம் மட்டுமே இந்த சமூகத்துக்குள்ள மிக பெருசா இருக்கு. இப்படியே இருந்துச்சு அப்படின்னா தண்டபாணி போன்ற விடுதலை சிறுத்தையை சோக் பண்ற, பெரியாரிசத்தை வந்து பாத்தீங்கன்னா சோக் பண்ற, திமுகவை சோக் பண்ற பல தண்டபாணிகள் உருவாகிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார சூழலை உருவாக்கி கொடுக்குறான். அவனை வந்து பாத்தீங்கன்னா பேக்டிராப்ல இருந்து எல்லா விஷயத்தையும் செய்யறான். அவனுக்கான எல்லா விஷயத்தையும் ஒருத்தன் செஞ்சு கொடுக்குறான் அப்படின்னா, பொருளாதாரத்துல தண்ணீர் அடைறான் அப்படின்னா அவனை பத்தி தான் பேசுவான். எனக்கு புரியவே இல்லை. இப்படி ஏகப்பட்ட விஷயம் இந்த சமூகத்துக்குள்ளே பிரிவினைவாதத்தை நாம வச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா தண்டபாணி போன்ற தற்குறிகள் வந்து இந்த சமூகத்துக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா உருவாக மாட்டார்கள் என்ன நிச்சயம்? சத்தியமா உருவாகிட்டே இருப்பான். சத்தியமா உருவாகிட்டே தான் இருப்பான். அவன் இன்னைக்கோ நாளைக்கோ நிறுத்த போறது கிடையாது. அவன் மேலும் மேலும் வளர்ந்துகிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு பொருளாதார தண்ணீரை பண்ணி கொடுக்குறான். இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற யாருக்கும் பண்ணி கொடுக்கல. பண்ணி கொடுக்கலன்னு வந்து உங்க மேல கோபத்துல நான் பேசல. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா செய்யுங்க அப்படின்னு நான் சொல்றேன். நான் உங்களால முடிஞ்சதை இந்த சமூகத்துக்குள்ள ஒருத்தன் உருவாகுறான் அப்படின்னா அவனுக்கு பேக்டிராப்ல இருந்து உருவாக்குங்க, உருவாக்கி விடுங்க. அப்பதான் இந்த சமூகம் மீளும். அப்பதான் இந்த சமூகத்துக்கான அரசியல் மீளும். அப்பதான் இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீரும். புரியுதா? புரிதலோட இருந்துக்குங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம். வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.